என்னுடைய வாழ்க்கையில் அறியாமை இருக்கிறது எப்படி அளந்து கொள்வது அறிவுண்டா என்னன்னு தெரியணும் அறிவுண்டா என்ன அல் இழிமுண்டா என்ன அல்லாஹ் சொன்னான் அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள் சஹாபாக்கள் சொன்னார்கள் இது அறிவு இது தெரியாமல் வாழ்வது அறியாமை இந்த அறியாமை உங்களுக்கு பாவத்தை மட்டுமல்ல உங்களோட வாழ்க்கையில் உங்களை அழிக்கக்கூடிய ஒன்று எப்படி அளிக்கும் அல்லாஹ் அவனை ஒவ்வொரு கட்டம் கட்டம் கட்டமாக அவனை விட்டு அவன் நிலையில் நிலையில அவனுடைய வாழ்க்கையில அழிவை சோதனைகளை வேதனைகளை கொடுத்து கொண்டே இருப்பான் எனக்கு இந்த அறியாமை நீக்க வேண்டும் அப்ப அதனால தான் அவன் குல் ஜவுசி ரஹத்து சொன்னார்கள் ஒரு மனிதனை செய்தான் வழிகெடுக்க நினச்சா அவனுக்கு காசை பணத்தை கோடியை செல்வத்தை வாகனத்தை பொருளாதாரத்தை பெண்ணை பொண்ணை எதுவாக இப்படி இந்த காரணங்களுக்கெல்லாம் முதன்மையாக அவன் செய்யறது அவனை அறிய விட மாட்டான் இல்லை நோக்கி செல்ல விட மாட்டான் அறியாமையிலே வைத்திருப்பான் அதான் செய்த மிகப்பெரிய தந்திரம் நாங்கள் நிறைய கற்பனை பண்ணி வச்சிருக்கிறோம் குரான படிக்க நேரம் இல்லை ஹதீச படிக்க நேரம் இல்லை தப்சிர படிக்க நேரம் இல்லை ஹதீச விளங்குறதுக்கு நேரம் இல்ல பிக விளங்குறதுக்கு நேரம் இல்லை சட்ட திட்டங்களை விளங்குறதுக்கு நேரம் இல்ல என்றால் இப்ப நாங்க போற பாதை பிழையான பாதை ஏன் சிறுக்குல பிடிவாதமாயிருக்கிறாங்க ஏன் சமாதிகளை கபறுகளை வணங்கிட்டு ஏன் செஞ்சு கொண்டு அல் ஜஹல் அவங்க அறிந்தால் உண்மையான அறிவாக அவர்கள் அறிந்தால் அல்லாஹுவை மட்டும் வணங்குகிற தெளிவான கொள்கையில் இருப்பார்கள் கொள்கையில சரியாக இருப்பாங்க அப்ப இந்த அறியாமை என்பது அழிவினுடைய ஆரம்பம் அல் எங்கிட்டையும் இருக்கும் நாங்க எங்கட இல்மு விட்டும் தூரமாக்குறண்டா இந்த இருளை ஷைத்தான் கொடுப்பான் இருக்கிறவன் எப்படி வாழுவான் ஒளியோட இருக்கிறவனுக்கு விளங்கும் எல்லாம் தெரியும் போற பாதை சரியா இருக்கு முன்னுக்கு என்ன இருக்குது பின்னால் என்ன இருக்குது எல்லாம் பார்ப்பான் அப்போ ஒளி இருளுக்குள்ள கொண்டு விட்டா எங்க விழுவான்னு தெரியாது அப்ப ஷைத்தான் முதலாவது இதைத்தான் செய்வான் இதைத்தான் செய்வான் அப்ப எனவே நாம் தெளிவாக விலை கொள்ள வேண்டும் அழிவின் ஒரு மனிதனுடைய அழிவின் ஆரம்பம் அல் ஜஹல் நாங்கள் யோசிப்போம் என்ன முதலாவது ஒரு மனிதன் கல்வியை நோக்கி போக இல்லை இல்லை நோக்கி போக இல்லைண்டா அவனுடைய அழிவினுடைய ஆரம்பத்தில் அவன் இருக்கிறான் இப்போ நாங்கள் நினைப்போம் நாங்கள் மஷா நல்லா இருக்கிறோம் என்று நாங்கள் எங்களை பரிசீலனை செஞ்சு பார்க்கணும் குரானுடைய அறிவு எங்கிட்ட எப்படி இருக்குது ஹதீசு அறிவு எங்கிட்ட எப்படி இருக்குது தப்சீர் குரானை எப்படி விளங்கி இருக்கிறோம் ஹதீஸ் எவ்வளோ படிச்சிருக்கிறோம் நாங்கள் தொழுகிற தொழுகையில் சரியான முறையில் ஓதல்கள் சரியாக இருக்குதா சூரா ஃபாத்தியா சரியாக ஓதுறேனா சூரா நா சூரா ஃபலக் சரியாக ஓதுறேனா நான் தக்பீர் சரியாக கட்டுறேனா ருக்கு சரியாக செய்கிறேனா சுயூத் சரியாக செய்கிறேனா அத்தையா சரியாக ஓதுறேனா தக்பீர் கட்டிட்டு அல்லாஹ் இந்த து துவாவை சரியாக சுபஹான ரபில் அதையும் இது சரியாக சொல்கிறேனா தொழுகையிட ஷரத்துகள் தொழுகையிட ருக்குன்கள் அர்க்கான்கள் கடமைகள் இதெல்லாம் சரியா பேணி தொழுகிறேனா இதெல்லாம் தாண்டி அல் ஹொஷு உள்ளச்சத்தோட தொழுகிறேனா உயிரோட்டமாக தொழுகிறேனா தொழுகையில தீய சிந்தனைகள் கெட்ட சிந்தனைகள் இல்லாம தொழுகிறேனா தொழுகையை சரியா நிறைவேற்றினா தொழுகையை இமாம் ஜமாத்தோட நிறைவேற்றுகிறேனா யோசிச்சு பாருங்க இதுல எல்லாம் எல்ம் இருக்குதா ஜஹல் இருக்குதா நாங்க ஜ இல்மு ஜஹல் என்று உடனே எடுத்த உடனே என்ன செய்வோம் நாங்க எல்லாம் இமாம் புகாரி முஸ்லீம் அந்த இடத்துக்கு போயிட்டு இவ்வளோ ஹதீசல் லட்சக்கணக்கில் ஹதீசல் லட்சக்கணக்கில் கிரந்தங்கள் இதை படிச்சு இதை படிச்சு இதெல்லாம் படிக்கணும் எல்லாத்தையும் முழுமையா படிக்கணும் நான் சொல்ல வரல ஒவ்வொரு துறைக்கும் அறிஞர்கள் இருக்கிறார்கள் ஆனால் நான் ஒரு முஸ்லீமாக வாழ்வதற்கு நான் எதை படிக்கணும் அஞ்சு நேர தொழுகையை படிக்கணும் ஜக்கா சதகாவுடைய சட்டங்களை படிக்கணும் அன்றாடம் வாழுகிற வாழ்க்கையில நாம் செய்கிற கடமைகள் அதை பற்றி தெரியணும் தூங்குறது எப்படி அதற்குரிய ஒழுங்கல் தெரியணும் சாப்பிட்றது எப்படி காலை மாலை திக்கிர்கள் துவாக்கள் எப்படி ஹலால் ஹராம் எப்படி வியாபாரம் கொடுக்கல் வாங்கல் அதனுடைய ஒழுக்கங்கள் எப்படி மார்க்க சட்டத்தை உதவு செய்வது எப்படி ஒரு மனிதன் தாம்பத்தியத்தில் ஈடுபட்டால் எப்படி குளித்து சுத்தமாகுவது குளிப்பு கடமையானால் எப்படி அவன் குளிப்பது எப்படி தயமும் செய்வது உடலில் அவனுக்கு காயம் ஏற்பட்டால் அல்லது அவனுக்கு ஏதாவது குளிக்க முடியாத சூழ்நிலை வந்தால் எப்படி தயமும் செய்வது இதெல்லாம் ஒரு முஸ்லீம் தெரிந்து வைக்கணும் இதில் ஜஹல் இருந்தால் அப்போ நாங்கள் நாற்பத்தஞ்சி வருஷமாக வாழ்கிறோம் இது எங்களுக்கு தெரியாது ஆனால் நான் தெரிஞ்சு வச்ச விஷயங்களை பட்டியல் போட்டால் எல்லா விஷயம் தெரியும் உலகத்தில் இப்போ சாதாரணமாக இரவையில் இரவைக்கு பதினோரு மணிக்கு இந்த இந்த கண்டி கொழும்பு ரோட்டால் எந்த ரூட் பஸ் போகும் அதை கூட தெரிஞ்சு வச்சிருக்கிறாங்க தப்புன்னு சொல்லுவார் இல்லைனா அந்தளவுக்கு துல்லியமாக தெரியும் ஒன்பது மணிக்கு இந்த பஸ் போவோம் பத்து மணிக்கு இந்த பஸ் போவோம் பதினொன்றுக்கு இந்த சிடிபி போகும் பன்னெண்டுக்கு இது போவோம் என்றெல்லாம் அப்படி தெரிஞ்சு வச்சிருப்பாங்க நாளைக்கு இன்னென்ன வேலை காலையில் எட்டு மணிக்கு இது ஒன்பது மணிக்கு இது பத்து மணிக்கு இது இன்ன விஷயம் செய்யணும் அது செய்யணும் அல்லது சமையல் எடுத்துக்கொண்டால் எங்களுடைய சகோதரிகள் தாய்மார்கள் தவறு கிடையாது இன்னென்ன அதாவது ஒரு ஒரு உணவு எடுத்துக்கிட்டால் அது எப்படி சமைக்கிறது அதுக்கு என்ன சேர்க்கணும் கூட்டணும் குறைக்கணும் புதுசு புதுசாக என்ன விடயங்களை நாங்கள் கண்டுபிடிக்கிறது எப்படி ருசி ருசியாக ச சமைக்கிறது இதெல்லாம் தவறு கிடையாது ஆனால் இப்படி தெரிந்து வைத்த நாங்கள் அல்லா பற்றி என்ன தெரிஞ்சு வச்சிருக்கிறோம் அப்போ நாம் எங்கே செல்கிறோம் அழிவினுடைய ஆரம்பம் இதுதான் சைத்தான் பாருங்கள் சைத்தான் பாருங்கள் யூடியூப்பில் ரெண்டரை மணித்தியாலம் ஒரு படத்தை பார்க்குறதுக்கு எந்த கண் வெட்டாமல் பார்ப்பாங்க ரெண்டரை மணித்தாலும் படத்தை பார்க்குறதுக்கு அப்படியே இன்ட்ரெஸ்டாக நல்லா ருசித்து ருசிச்சு பார்ப்பாங்க அதே மனிதர்கள் ரெண்டரை மனித உட்கார்ந்து ஃபோனை ஆஃப் பண்ணி வச்சுட்டு அல்லா பாதுகாத்த நல்ல மனிதர்களை தவிர அப்படி இருப்பாங்க பெரும்பாலும் நான் சொல்கிறேன் போனை பண்ணி வச்சுட்டு ரெண்டரை மனிதாலும் உட்காந்து நான் தூக்கம் வராமல் சிந்தனை மாறாம ரெண்டரை மணித்தாலும் குரான் ஒரு பிள்ளையை நம்ம காட்ட ஏலாது சைத்தான் விடமாட்டான் அதே பிள்ள ஏன்னா போர் அடிக்குமே அதனால நாங்கள் கொஞ்ச நேரம் மணி மணித்தையாலும் குருவான்னு ஓதுவோம் அதுக்குப் பிற ஏதாவது வேற ஏதாவது வேலை செய்வோம் அப்படின்னு நாங்கள் பிரிச்சு போறது இல்லையே ரெண்டரை மணித்தாலும் ஓதிட்டு அதுக்குப்புறம் திரும்ப இன்னொரு வேலை இன்னொரு வேலை இன்னொரு வேலை அப்படின்னு நாங்கள் யோசிக்கிறது இல்லை நாங்கள் என்ன செய்வோம் ஒரு பதினஞ்சு நிமிஷம் குருவான் ஓதுவோம் அதுக்கு பிறகு வேற ஏதாவது செய்வோம் இப்படி பிரிச்சு போடுறோம் ஆனால் பாவம் என்று வந்துட்டு அதுக்கு லிமிட் கிடையாது நன்மைகளுக்கு தான் லிமிட் அப்படிதானே நன்மை நல்ல விஷயங்கள் சொன்னால் நல்ல விஷயங்களை பேசுனா அதில் லிமிட் பண்ணுவோம் ரைட் இதுக்கு இப்படி இருக்கணும் இது இப்படி இருக்கணும் இது தான் பேசணும் இந்த டைம் தான் இப்படின்னு சொல்லுவோம் ஆனால் பாவங்களுக்கு சைத்தான் லிமிட் கொடுக்க மாட்டான் இல்லை தான் உங்களுக்கு அப்போ எனவே இந்த அறியாமை ஒரு மனிதன் ஒரு விஷயத்தை படிக்கணும்னு நினச்சா அஞ்சு மணித்தியாலம் யூடியூப்பில் பார்க்குறதுக்கு ரெடி ஆனால் அஞ்சு மணித்தியாலம் நான் இந்த சூறாடை தஃசீரை படிக்கணும்னு யாராவது படித்ததை பார்ப்பீங்களா முடியாது சைத்தன் விட மாட்டான் எங்களோட நப்ஸும் அந்த அதை நோக்கி தான் போகுது ஏன்னா அது அழிவு அழிவை நோக்கி தானே போகுது அன்புக்குரிய சகோதரர்களே நாங்கள் சில விஷயங்களை நாங்கள் எங்களோட மனசில் பேச கேட்டு நாங்களும் கேட்டு அதை பாவமாக இருக்கிறோம் தவறாக புரிஞ்சு வச்சிருக்கிறோம் ஆனால் உண்மையில் அது தவறே கிடையாது என்ன ஒரு மனிதன் வந்து அவனுக்கு சோர்வு வரும் தானே அதனால ஒரு அஞ்சு நிமிஷம் குருவாக போதுன்னா அதுக்கப்புறம் டிவி பார்க்கணும் அதுக்கப்புறம் ஃபோன் பார்க்கணும் எல்லாம் மாறி மாறி நன்மைக்கு தான் சொல்லுவாங்க அதே இது புள்ள மணிக்கணக்கில் மூணு மணித்தியாலம் கார்ட்டூன் பார்க்கும் ஆனால் அம்மா குசினியில் வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க புள்ள டிஸ்டர்ப் இல்லாமல் இருக்குது அது போதும் வாப்பா அப்படின்ட்டு ஆனால் அதே பிள்ளைகளுக்கு ஓதல் படிப்பு என்றால் உம்மாக்கும் பாப்பாக்கும் ஒரு பத்து நிமிஷம் உட்கார இல்லை அது பிள்ளைகளோட குரான ஓது பிள்ளை மகளேன்றா அவங்களுக்கு அதை படித்து கொடுக்க நேரம் இல்லை வாப்பாக்கும் நேரம் இல்லை ஆனா அவங்க உட்காந்து அவங்க எல்லாரும் சேர்ந்து ரெண்டு மூணு மணித்தியாலம் ஒரு மெச்சை பார்ப்பாங்க ஒன் டே மெட்ச் ஒரு நாள் ஃபுல்லாக பார்ப்பாங்க ஸ்ரீலங்கா பாகிஸ்தான் மெச்சு போதுண்டா மூணு மணிக்கு ரெண்டு மணிக்கு ஆரம்பிச்சா ராவ் பன்னெண்டு மணி வரைக்கும் குடும்பமாக பார்க்க ரெடி ஆனால் அதே குரான் வகுப்பு தப்சீர் வீட்டில் செய்யுங்கண்டா அரை மணத்தியாளத்தோட ரைட் ஓஃப் அதுக்கப்புறம் ஓஃப் அந்த அரமணத்தியாலம் அதுக்குறா அது ஆஃப் தான் படுக்கிற வரைக்கும் தூங்குற வரைக்கும் தான் அப்போ ஏன் இந்த ஜஹில் என்கிட்ட உங்கள்கிட்ட எல்லாத்தையும் இருக்குது அப்போ இந்த அறியாமை என்பது இப்படியே தான் பழக்கப்பட்டு மௌத்தாகிற வரைக்கும் இப்படி தான் நடக்கும் பெரும்பாலும்